ஓடினேன் ஓடினேன், நேபாளம் மலை தொடர்படை ஓடினேன், இறுதியில் இங்கு வந்தும் என்னை கைது செய்துவிட்டார்களே கோபால் என்ற மாதிரி தான் இந்த அதிரடி நடவடிக்கை அமைந்திருக்கின்றது. யாராலும் பிடிக்க முடியாது என்று கேல்பத்ர பத்மி பல ஊடகங்களுக்கு நேர்காணல் மூலம் தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற கேல்பத்ர பத்மி உட்பட அந்த குற்ற கும்பலையை பிடித்த இலங்கை போலீஸ் மற்றும் இன்டர்போலுக்கு 25 வயது இஷாரா செவ்வந்தி என்ன அவ்வளவு பெரிய சவாலா? இந்த JK பாய் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர் மொழிகளுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த அனைவரும் ஒன்றிணைங்கள் என்று கூறினால் இவ்வாறான கொலை குற்றங்கள், போதைப் பொருள் கடத்தல்களை செய்வதற்கு இவர்கள் இணைந்திருக்கின்றதுதான் சிரிப்பாக இருக்கின்றது.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். lankasri இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று இலங்கையில் அனைத்து மீடியாக்களுக்குமே டாப் ஸ்டோரி என்றால் அது இத்தனை நாட்கள் இலங்கை போலீஸ் திணைக்களத்துக்கு தண்ணி காட்டி வந்த தலைமறைவாக இருந்த 26 வயது யுவதி இஷாரா செவந்தி என்ற பெண் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் மற்றொரு அதிரடியான வேலைப்பாடு இன்று பதிவாகி இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் நாளைய தினம் இஷாரா செவ்வந்தி உட்பட இந்த குழுவினர், நேபாளத்தில் கைதான குழுவினர் நாளைய தினம் இலங்கைக்கு அழைத்து வரப்படவிருக்கின்றார்கள். இதற்கு முன்பதாக மாபெரும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்ட கேல் பத்ர பத்மே, கொமண்டோ சலிந்து, பெக்கோ சமான், தம்பிலி லைரு இப்படியான கும்பலை இலங்கைக்கு அங்கு இந்தோனேஷியாவில் கைது செய்து அழைத்து வந்த போது எப்படி பரபரப்பாக பிரதான பேசு பொருளாக அமைந்ததோ அதே போல இன்றைய தினம் மீண்டும் இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் இந்த நடவடிக்கையானது பிரதான பேசு பொருளாக இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும் 2025, அதாவது இந்த வருடம் பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி யாரும் எதிர்பார்க்காத வகையில் புதுக்கடை நீதிமன்றத்திற்குள்ளே ஒரு சம்பவம் இடம்பெற்றது. அது குற்ற கும்பல் செயற்பாட்டு ஈடுபட்டு வந்த மற்றும் ஒரு குற்றவாளி கணேமுள்ள சஞ்சீவ புதுக்கடை நீதிமன்றத்தில் இலக்கம் 5 நீதிமன்ற அறையில் வைத்து குற்றவாளி கூண்டில் இருக்கும் போதே சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். அந்த கணேமுள்ள சஞ்சீவை கொலை செய்வதற்காக வழக்கறிஞர் சட்டத்தரணியைப் போல மாறு வேடத்தில் வந்த இருவர் இருக்கின்றார்கள். ஒரு நபர் கமாண்டோ சமிந்து டில்ஷான், அந்த நபருடைய பேர் சமிந்து டில்ஷான். இது சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கின்றோம், அந்த காணொளிகளும் இருக்கின்றது லங்காஸ்ரீயில். அந்த நபருக்கு உதவி புரிந்தவர் தான் இந்த இஷாரா செவந்தி. இவர் நீர்கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்தவர், 26 வயது உடைய ஒரு யுவதி. கேல்பதர பத்மேவுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் நோக்கில் இன்னும் பல குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட இந்த இஷாரா செவந்தி அன்றைய தினம் தப்பி சென்றிருக்கின்றார். அவர் எப்படி தப்பிச் சென்றார், அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கியது யார் என்றெல்லாம் இன்றைய தினம் போலீஸ் ஊடக பேச்சாளர் ASP வுட்லர் அவர்கள் ஊடகங்களுக்கு பல தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அது சம்பந்தமாகவும் நாங்கள் இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் விவரமாக பேசலாம். ரைட், பிப்ரவரி 19ஆம் தேதி கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு நீதிமன்றத்துக்கு, புதுக்கடை நீதிமன்றத்திற்கு வந்தவர்கள் தான் இஷாரா செவந்தியும் கொமண்டோ சமிந்துவும். அதே போல ஒரு சட்ட புத்தகத்துக்குள்ளே அந்த சட்ட புத்தகத்தின் தாள்களை வெட்டி ஒரு கைத்துப்பாக்கியை வைக்கும் அளவிற்கு அதற்றை சரி செய்து அந்த வீடியோக்கள் எல்லாம் கேல்பதர் பத்மேவுக்கு அனுப்பி சரி பார்த்து மிகவும் சூட்சமமான முறையிலே நீதிமன்றத்திற்குள் நுழைந்து கமாண்டோ சமிந்துவுக்கு அவர் வழக்கறிஞரை போர் வேடமிட்டிருந்தார். அவருக்கு இந்த இஷாரா செவந்தியினுடைய கையில் இருந்த சட்ட புத்தகத்தில் இருந்த துப்பாக்கியை கைமாற்றி அந்த புத்தகத்தை கைமாற்றி நீதிமன்றத்திற்குள்ளே துப்பாக்கி பிரயோகம் நடத்திவிட்டு அங்கிருந்து இருவரும் முதலிலே தப்பிச் செல்லும் CCTV காட்சிகள் அன்றைய தினமே இலங்கை போலீஸ் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டது. ஆனால் அன்று மாலை நேரத்திலே புத்தளம் பகுதி, புத்தளம் செல்லும் வழியிலே இந்த கமாண்டோ சமிந்து டில்ஷான் கைது செய்யப்படுகின்றார் விசேட அதிரடி படையினரால். ஆனால் இவருக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அந்த CCTV காட்சிகளில் இருந்த இஷாரா செவந்தி என்கின்ற பெண் எங்கே சென்றார் என்பது அன்று பெரும் கேள்வியாக எழுந்திருந்தது. கமாண்டோ சமிந்து டில்ஷானிடம் கேட்டபோது, அதாவது கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த பிரதான துப்பாக்கிதாரியிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது அவர் கூறுகிறார், என்னை இந்த வேனில் ஏற்றிவிட்டு இஷாரா செவந்தி வேறொரு இடத்திற்கு சென்று விட்டார், என்னை இந்த வேனிலே பாதுகாப்பாக செல்லும்படி சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார், எனக்கு சொன்னதை நான் செய்தேன், ஆனால் இறுதியில் பிடிபட்டு விட்டேன் என்று கூறிவிட்டு அவர் இப்பொழுது விளக்கமறியலில் இருக்கின்றார், விசாரணைக்கு தொடர்ந்தும் உட்படுத்தப்பட்டு வருகிறார். ஆனால் முழு இலங்கையும், இலங்கை போலீஸ் இலங்கையிலே முழு இலங்கையையும் தேடி அழைத்தது இந்த இஷாரா செவந்தி என்கின்ற 25 வயதான யுவதி. அன்று முதல் இன்று வரை, அதாவது நேற்று முறை கிடைக்கவே இல்லை. யாழ் இவர் எங்கு சென்றார் என்பது யாருக்குமே தெரியாமல் இருந்தது. ஒவ்வொரு இடமாக மித்தனிய பகுதியில் சரி, இவர் இருக்கின்ற நீர்கொழும்பு பகுதியில் சரி, கொழும்பில் பல இடங்களிலும் தேடுதல் நடவடிக்கை இடம்பெற்ற போதும் கூட இஷாரா செவந்தியை கண்டுபிடிக்க இலங்கை போலீஸ் திணைக்களத்துக்கு முடியாமல் போனது. ஆகவே இந்த தோல்வி நிலையை பலரும் பல்வேறு விதமாக விமர்சிக்க ஆரம்பித்தார்கள். போலீஸ் திணைக்களம் உட்பட இந்த அரசாங்கத்துக்கு ஒரு 25 வயது பெண்மணியை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லையே என்ற ஒரு மாபெரும் சேறு பூசப்பட்டது. ஆகவே அந்த அளவுக்கு இந்த போலீஸ் திணைக்களம் தோல்வி அடைந்திருப்பதாகத்தான் எதிர்கட்சியில் அதே போல இந்த அரசாங்கத்தை விமர்சிக்கின்ற பலரும் இவ்வாறான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். இருப்பினும் போலீஸ் திணைக்களம் என்ன சொன்னது? நாங்கள் தொடர்ந்தும் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம், மிக விரைவிலே சீக்கிரமாகவே இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்படுவார், கண்டுபிடிக்கப்படுவார் என்று போலீஸ் திணைக்களத்திலிருந்து தகவல் வெளியிடப்பட்டது. இருப்பினும் இஷாரா செவ்வந்தியுடைய தொடர்புடைய, அதாவது இஷாரா செவ்வந்திக்கு இந்த கொலைகள் இன்னும் பல குற்றச் செயல்களை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய போலீஸ் அதிகாரிகள் பலர் இருக்கின்றார்கள், அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதே போல இன்னும் பல்வேறு நபர்கள், நான் நினைக்கிறேன் இந்த கணேமுள்ள சஞ்சீவனுடைய கொலை குற்றத்துடன் தொடர்பட்ட 10 பேர் மாத்திரம் கைது செய்யப்பட்டார்கள். அதில் போலீஸ் அதிகாரி ஒருவரும் உள்ளடங்குகிறார் நீர்கொழும்பில். இப்படியான பல பேரின் உதவியுடன் தான் இஷாரா செவ்வந்தி பல குற்றங்களை முன்னெடுத்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் தான் இந்தோனேஷியாவிலே கைதான கேஎல் பத்ர பத்மி உட்பட குற்ற கும்பல் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. கேஎல் பத்ர பத்மியிடம் இலங்கை போலீஸ் திணைக்களம் முதலில் கேட்ட கேள்வி, இஷாரா செவ்வந்தி எங்கு இருக்கின்றார்? அதற்கான பதிலை அவர் வழங்கும் போது இஷாரா செவ்வந்தி பாதுகாப்பாக துபாயில் இருக்கின்றார் என்று முதற்கட்ட அவருடைய வாக்குமூலத்தில் தெரிவித்தார். ஆனால் அவர் நேற்று கைதாகி இருப்பது துபாயில் அல்ல, இந்தியாவுக்கு மேல் இருக்கின்ற நேபாளத்தில் காத்மண்டு பகுதியிலிருந்து சற்று தொலைவில் இருக்கின்ற ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கின்ற தொடர்மாடி குடியிருப்பில் வைத்துதான் கைதாகி இருக்கின்றார் இஷாரா செவ்வந்தி. இதற்காக இலங்கை போலீஸ் திணைக்களத்திலிருந்து குற்றவியல் விசாரணை திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் ஒருவரும், அதே போல ASP Rohan ஓலுகல, உங்களுக்கு தெரியும், இந்தோனேஷியாவுக்கு சென்று கேஎல் பத்ர பத்மி உட்பட இந்த கும்பலை கழுத்தில் பிடித்து இழுத்து கொண்டு வந்தவர் தான் ASP Rohan Olugala. அவர் இந்த இஷாரா செவ்வந்தியை தேடி சென்றிருக்கின்றார். இவர்கள் திட்டமிட்டதைப் போலே அவர் இப்படியோ பிடிபட்டு விட்டார். பிடிபட்டதும் இஷாரா செவ்வந்தி என்ன சொன்னார் தெரியுமா? சார் வந்துட்டீங்கள் என்ன, நான் எதிர்பார்த்தேன் என்றாவது ஒரு நாள் நீங்கள் என்னை வந்து இப்படி பிடிப்பீர்கள் என்று நானும் மாட்டிக்கொள்வேன் என்று தெரியும். ரைட், இனி நீங்கள் செய்வதை செய்யுங்கள் என்ற வகையில் கருத்து சொல்லியிருக்கிறார். இது ASP ஓலுகளை குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு சிலருக்கு அந்த விடயம் தான் எங்களுக்கும் வந்தது, அதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். இந்த நிலையில் பல திடுக்கிடும் தகவல்கள் இதை அடுத்து வெளியாகி இருக்கின்றது. இஷாரா செவ்வந்தி இத்தனை நாட்கள் தலைமறைவாகி இருப்பதற்கு பலரும் பலவிதமாக உதவி இருக்கின்றார்கள். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர்கள் இருவர், தமிழ் பேசும் ஒரு நபரும் ஒரு பெண்மணியும் இஷாரா செவ்வந்திக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களை வழிநடத்தியதும் கேஎல் பத்ர பத்மி என்பது தற்பொழுது விசாரணைகளிலே வெளியாகி இருக்கின்றது. இன்னும் பல வேறு கட்டங்கள் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும், அப்போது ஒவ்வொன்றாக வெளியே வரும். இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து இஷாரா செவ்வந்தி, அதாவது கணேமுள்ள சஞ்சீவ துப்பாக்கி சூட்டின் மூலம் கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்ற போது உடனடியாக இஷாரா செவ்வந்தி சென்றிருப்பது மித்தெனிய பகுதிக்கு. இப்பொழுது மித்தெனிய அண்மை காலமாக பிரதான பேசு பொருள். காரணம் தெரியும், அங்கு ஐஸ் போதைப் பொருளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயன பொருட்கள் அங்கு கிடைத்தது. ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கின்ற ஐஸ் தொழிற்சாலைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. பலர் கைது செய்யப்பட்டார்கள். SLPP-யுடன் தொடர்பட்ட பலர் கைது செய்யப்பட்டார்கள். முக்கியமாக சம்பத் மனம்பெரி, இவரோடெல்லாம் இஷாரா செவ்வந்திக்கு தொடர்பு இருந்திருக்க கூடும் என்ற கோணத்திலும் தற்பொழுது விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள் இலங்கை போலீஸ் திணைக்களம். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு தெரியும் கஜ்ஜா, இதற்கு முன்பதாக எத்தனையோ டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் இந்த கஜ்ஜா சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கின்றோம். கஜ்ஜா கொலை செய்யப்பட்டது ஜனவரி 18ஆம் தேதி. கணேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்பட்டது ஜனவரி 19ஆம் தேதி. ஆகவே 18ஆம் தேதி கொலை செய்யப்பட்ட கஜ்ஜா அன்று இரவு கொலை செய்யப்பட்ட நாளில் இந்த கணேமுள்ள சஞ்சீவவை வழக்கறிஞர் வேடத்திலே வந்து கொலை செய்த கமாண்டோ சமிந்த டில்ஷான் மற்றும் இஷாரா செவந்தி ஆகியோர் மித்தெனியவில் இருந்தாக, அதாவது கஜ்ஜா கொலை செய்யப்பட்ட நாளன்று மித்தெனியவில் இவர்களும் இருந்ததாக ஒரு தகவல் கசிந்திருக்கின்றது. அது சம்பந்தமாக உண்மை தன்மையை இப்பொழுது விசாரிப்பதற்கு இலங்கை போலீஸ் திணைக்களம் மும்முரமாக விசாரணைகளை துரிதப்படுத்தி வருகின்றார்கள். அதற்கடுத்ததாக இப்பொழுது கேஎல் பத்ர பத்மி இந்தோனேஷியாவில் கைதானதை தொடர்ந்து அவருடைய தொலைபேசிகள் 27 தொலைபேசிகள், அந்த குழுவினர் பயன்படுத்திய 27 தொலைபேசிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. அவற்றையும் தங்கள் பொறுப்பிலே எடுத்து அதிலிருந்த வாட்ஸ்அப் சாட்ஸ், இன்னும் பல நார்மல் மெசேஜஸ் என்ற வகையில் பல்வேறு விசாரணைகளை முன்னெடுத்த விளைவாகத்தான் இஷாரா செவ்வந்தி எங்கு மறைந்திருக்கின்றார் என்ற விடயத்தை இலங்கை போலீசுக்கு கண்டுபிடிக்க இலகுவாக இருந்திருக்கின்றது. ஆகவே கேஎல் பத்ர பத்மி முதலில் இஷாரா செவ்வந்தி துபாயில் பதுங்கி இருப்பதாக தெரிவித்தாலும் கூட கேஎல் பத்ரவிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள், அவர் வழங்கிய வாக்குமூலம், அந்த இடத்து அவருடைய தொலைபேசியில் இருந்த விடயங்கள்லாம் பரிசோதித்து இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் மறைந்திருப்பதை உறுதி செய்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக, ஆனால் இலங்கை போலீசார் மட்டுமல்ல, நேபாளத்திலே இன்டர்போல், நேபாளத்தில் இருக்கின்ற இன்டர்போல் பிரான்ச் நேபாளத்தில் இருக்கின்ற காத்மாண்டு பிரதேசத்தில் இருக்கின்ற பிரான்ச்சோடு இணைந்து தான் இலங்கை போலீசார் இந்த அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பதாக இந்தோனேஷியா போலீசாரோடு இலங்கை போலீஸ் திணைக்களம் எப்படி ஒரு தீவிரமான அதிரடியான நடவடிக்கையை மேற்கொண்டதோ, ஒரு ஆபரேஷனை மேற்கொண்டதோ, அதே போல தான் நேபாளத்துக்கு இந்த இஷாரா செவந்தியை பிடிப்பதற்காக இந்த அதிரடி ஆபரேஷனையும் நடத்தி இருக்கின்றது அதே ASP ஓலுகளை. அது மாத்திரமல்ல, மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டும், இந்த அதிரடி நடவடிக்கைக்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல, அதே போல பாதுகாப்பு செயலாளர் ரவி செனவிரத்ன, CID பணிப்பாளர் ஷானி அபேசேகர, இன்னும் பலர் ASP ஓலுகள் ஆகியோர் அனைவரும் கலந்துரையாடிய பின்னர் விளைவாகத்தான் அவருடைய ஆலோசனையின் வழிகாட்டுதலின் ஒத்துழைப்பின் ஊடாகத்தான் இந்த அதிரடி நடவடிக்கையை இலங்கை போலீசாருக்கு வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு முடிந்திருக்கின்றது. அதே போல இப்போ இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்படுகிறார் தானே, நான் சொன்னேன், அவர் போலீஸ் அதிகாரிகளை கண்டதுமே சொன்ன விடயத்தை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தி விட்டேன். ஆனால் அவரோடு அந்த அந்த கும்பலில், கைது செய்யப்பட்ட கும்பலில் இஷாரா செவ்வந்தியை மாதிரி அவரை போலவே மற்றும் ஒரு பெண் இருந்திருப்பதும் தெரிய வந்திருக்கின்றது. அவரும் நாளை இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார். ஆனால் முகம் காட்டப்பட மாட்டாது நான் நினைக்கின்றேன். மிகவும் பாதுகாப்புகளுக்கு மத்தியில் தான் அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கொழும்பு சிஐடிக்கு அழைத்து வரப்படுவார்கள். அந்த காட்சிகளை நாங்கள் நாளைய தினம் உங்களுக்கு சிறப்பாக முடிந்தால் நேரடியாக கூட காண்பிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் இஷாரா செவந்தி போலவே அந்த தோற்றத்தை உடைய மற்றும் ஒரு பெண், அவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்று தற்பொழுது கிடைத்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் சொல்லப்படுகின்றது. என்ன ஒரு திட்டம் இருந்திருக்கின்றால், நேபாளத்திலிருந்தும் இஷாரா செவ்வந்தி துபாய்க்கு செல்வதற்கு, துபாய்க்கு தப்பிச் செல்லும் ஒரு வகையிலே ஒரு பிளான் போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒரிஜினல் இஷாரா செவ்வந்தியை அனுப்பும் நோக்கம் அதுவல்ல. ஒரிஜினல் இஷாரா செவ்வந்தியை நேபாளத்திலே வைத்து இஷாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்று விட்டார் என்ற ஒரு கோணத்தை, ஒரு பார்வையை, போலீசாருடைய பார்வை திசை திருப்பும் நோக்கில் தான் ஒரு திட்டம் போடப்பட்டிருக்கிறது. அந்த திட்டமும் இப்பொழுது அம்பலமாகி இருக்கின்றது. அதாவது இஷாரா செவ்வந்தி தோற்றத்தில் இருக்கின்ற பெண்ணுக்கு இஷாரா செவ்வந்தியினுடைய பாஸ்போர்ட்டை வழங்கி அவரை அனுப்பும் திட்டத்திலே தான் ஒரு திட்டம் போடப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான மேலதிக தகவல்களை எங்களுக்கு நாளை மறுநாள் இந்த வாரத்திற்குள் எப்படியும் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இஷாரா செவ்வந்தி அழைத்து வரப்பட்டு விசாரிக்கின்ற விதத்திலே விசாரிக்கும் போது பல உண்மைகள் வெளிவாகத்தான் போகின்றது. அதில் விசேடமாக இருப்பது இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது. விசாரணையில் என்னென்ன விசாரணைகளை இவர் மீது மேற்கொள்ளப் போகிறார்கள். அதுக்கு முன்பதாக முக்கியமான நபர் தான் நான் கூறினேன், யாழ்ப்பாணத்தில் இருந்த ஒரு நபர்கள் இஷாரா செவ்வந்தியை பாதுகாப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர் தான் JK பாய். JK பாய், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த JK பாய்க்கு முதற்கட்டமாக, அதாவது கணேமுள்ள சஞ்சீவவை நீதிமன்றத்திற்குள்ளே வைத்து கொன்றுவிட்டு, கொலை செய்துவிட்டு தப்பிச் செல்வதற்காக சமிந்து டில்ஷான் வேறாகவும் இஷாரா செவ்வந்தியை வேறாகவும் நாடு கடத்தான் திட்டம் போட்டிருக்கின்றார்கள். இருப்பினும் கமாண்டோ சமிந்து மாட்டிக்கொண்டார். நான் நினைக்கின்றேன் இஷாரா செவ்வந்திக்கு இது கட்டாயமாக தெரியும். 2 கோடி கண்ட்ராக்டுக்கு தான் கமாண்டோ சமிந்துவுக்கு இந்த கண்ட்ராக்ட் வழங்கப்பட்டிருந்தது, ஒப்பந்தம். ஆனால் அவரை மாட்டிவிடச் செய்து இஷாரா செவ்வந்தி பாதுகாப்பாக நாட்டை விட்டு தப்புவதற்கான ஒரு பிளான் தான் அவரை அன்றைய தினம் தனியாக ஒரு வெள்ளை வேனில் அனுப்புவதற்கான பின்புலமாக இருக்கக்கூடும் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இஷாரா செவ்வந்தி வந்தவுடன் அவருடைய வாயிலேயே அந்த உண்மை தன்மைகள் வெளியாகும், அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த JK பாயுடன் கேல் பத்ர தொடர்பு கொண்டு JK பாய் மூலமாக இஷாரா செவந்தியை மித்தினியவுக்கு கொண்டு சென்று, மித்தனியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு சென்று, யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு அழைச்சென்று, இந்தியாவிலிருந்து தான் நேபாளம் காத்மண்டுவு இந்த குறிப்பிட்ட தொடர்மாடி குடியிருப்புக்கு அழைச்செல்ல JK பாய் என்ற நபர் தான் உதவி இருக்கிறார். அவரோடு சேர்ந்து அந்த கும்பல் ஒன்று இருக்கிறது. மொத்தமாக 6 பேர் இப்பொழுது கைதாகி இருக்கின்றார்கள் நேபாளத்தில். அந்த 6 பேரும் நாளைக்கு அழைத்து வரப்படுவார்கள். 2 பெண்கள், இஷாரா செவந்தி உட்பட இஷாரா செவந்தி போல தோற்றமுடைய 2 பெண்கள், அதிலும் மற்ற 4 JK பாய் உட்பட ஏனைய 3 பேர் இருக்கின்றார்கள். மொத்தமாக 6 பேரும் நாளை தினம் வருவார்கள். JK பாய்க்கு முதற்கட்டமாக கேல்பத்ர பத்மி 65 லட்சம் வழங்கியிருக்கின்றார். அதே போல இந்தியாவிலே 3 நாட்கள் JK பாயும் இந்த இஷாரா செவந்தியும் பதுங்கி தலைமறைவாகி இருந்திருக்கிறார்கள். அதன் பின்னர் தான் நேபாளத்தில் மலையக பகுதியில் மாடி குடியிருப்பு ஒன்றில் வைத்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் தலைமறைவாகி. இந்த நிலையில் தான் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆக மொத்தத்தில் ஒன்றே ஒன்று தான் கூற வேண்டும். ஓடினேன் ஓடினேன் நேபாளம் மலை தொடர்படை ஓடினேன், இறுதியில் இங்கு வந்தும் என்னை கைது செய்துவிட்டார்களே கோபால் என்ற மாதிரி தான் இந்த அதிரடி நடவடிக்கை அமைந்திருக்கின்றது. அதான் இஷாரா செவந்திக்கு தெரிந்திருக்கின்றது, என்றோ ஒரு நாள் நான் மாட்டத்தான் போகின்றேன், எப்படி என்னை கைது செய்யத்தான் போகின்றார்கள் என்ற விடயமும் அவர் முன்னர் அறிந்திருக்கிறார். காரணம், கேல்பத்ர பத்மே ஆட்டம் காட்டி வந்த கேல்பத்ர பத்மேவை யாராலும் பிடிக்க முடியாது என்று கேல்பத்ர பத்மே பல ஊடகங்களுக்கு நேர்காணல் மூலம் தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற கேல்பத்ர பத்மே உட்பட அந்த குற்ற கும்பலையை பிடித்த இலங்கை போலீஸ் மற்றும் இன்டர்போலுக்கு 25 வயது இஷாரா செவந்தி என்ன அவ்வளவு பெரிய சவாலா? அழகாக சொன்னதைப் போலவே பிடித்திருக்கிறார்கள். மீண்டும் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு இத்தனை நாட்களாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவந்தி 237 நாட்கள் 8 மாதங்கள் இவ்வாறு தேடப்பட்டு வந்த இஷாரா செவந்தியை அதிரடியாக கைதாகி இருக்கின்ற இலங்கை போலீஸ் திணைக்களத்துக்கு மீண்டும் ரெஸ்பெக்ட் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் பலர் இருக்கிறார்கள். அதே போல் இன்றைய தினம் மற்றொரு பாதாள உலக நடவடிக்கையில் ஈடுபட்ட பஸ் லலியா என்ற குற்றவாளியும் கைதாகி இருக்கின்றார் துபாய். அவரும் நாளைய தினம் அல்லது நாளை மறுதினம் அழைத்து வருவார். இப்படியான பல பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த JK பாய் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர், மொழிகளுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த அனைவரும் ஒன்றிணைங்கள் என்று கூறினால் இவ்வாறான கொலை குற்றங்கள், போதைப் பொருள் கடத்தல்களை செய்வதற்கு இவர்கள் இணைந்திருக்கின்றதுதான் சிரிப்பாக இருக்கின்றது. ஆகவே கைதாகிவிட்டார்கள். இனி அழைத்து வரப்பட்டு விசாரிக்கும் போது எல்லாமே வெளியே வரும். செவ்வந்தியை பாதுகாக்க நாடு கடத்த, அதாவது முதலில் 65 லட்சம் தான் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் மொத்தமாக அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஏராளமாக 1.5 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது KL பத்ர பத்மையால். இந்த JK பாய்க்கு தான் 1.5 கோடி ரூபாய். அதாவது உணவு, உடை, பயண செலவு, தங்குமிட வசதிகள் இவை அனைத்துக்குமே ஏன் தன் தங்கை போல பாதுகாத்திருக்கின்றார். தன்னுடைய தங்கைக்கு எதுவும் ஆக, தங்கை அல்ல, இது வேறு, அவருடைய அந்த போதைப் பொருள் வர்த்தகம் நெட்வொர்க்கில் உள்ள ஒரு பெண் தான் இது.
அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக தான் சொன்னதை செய்த இஷாரா செவ்வந்தி கணேமுள்ள சஞ்சீவை கொள்வதுதான் கேல்பத்ர பத்மியின் பிரதான திட்டம். காரணம், கணேமுள்ள சஞ்சீவ உட்பட குழுவினர் தான் கேல்பத்ர பத்மியின் தந்தையை கொன்றதற்காக பழிவாங்கும் நோக்கில் தான் கணேமுள்ள சஞ்சீவை கேல்பத்ர பத்மி இவ்வாறான திட்டமிட்டு நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து கொலை செய்தார்கள். இஷாரா செவ்வந்தியை நான் காப்பாற்றி ஆக வேண்டும் என்ற நோக்கில் தான் கோடிக்கணக்கிலே பணத்தை செலவழித்து அவரை ஒவ்வொரு இடமாக தலைமறைவாகி இருக்க செய்து இந்த JK பாயுடன் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு இந்தியாவிலிருந்து நேபாளம் கடத்தப்பட்டு 1.5 கோடிக்கும் அதிகமான பணம் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றது இது சம்பந்தமாக. இந்த நிலையில் இப்போ நாளைக்கு இஷாரா செவ்வந்தி உட்பட இந்த கைதான 6 பேரும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டதுமே அவரிடம் மேற்கொள்ளவிருக்கின்ற விசாரணைகள் என்று என்ன பார்த்தால், இஷாரா செவ்வந்தி மித்தெனிய செல்ல என்ன காரணம்? நான் ஆரம்பத்திலே கூறினேன், மித்தெனியவில் இப்போது சம்பத் மனம்பெரி கஜாவினுடைய கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த துப்பாக்கியை கொண்டு சென்று கொடுத்திருப்பதும் சம்பத் மனம்பெரி. அவை இந்த சம்பத் மனம்பெரிக்கும் இஷாரா செவ்வந்திக்கும் கணேமுள்ள சஞ்சீவ கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா என்ற விதத்திலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவிருக்கின்றது. 8 மாதங்கள் பதுங்கி தலைமறைவாகிய இருந்தது எப்படி, இது யாரால் ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது, இதன் பின்னணியில் யார் யார் செயற்பட்டார்கள் என்ற விசாரணையும் இனிமேல் முன்னெடுக்கப்படும். சம்பத் மனம்பெரி இஷாராவுக்கு ஏதும் தொடர்பு இருக்கின்றதா, இன்னும் என்னென்ன குற்றச் செயல்களால் இந்த இஷாரா செவ்வந்தி தொடர்புபட்டிருக்கின்றார் என்ற விதத்திலான விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும். JK பாய் என்பவர் யார், அவர் சம்பந்தப்பட்ட குற்றச்செயல்கள் என்ன, அவருடைய பின்னணி என்ன, அதே போல இஷாரா செவ்வந்திக்கு உதவிய மற்றும் தமிழ் பெண் என்று கூறப்படுகின்ற மற்றும் ஒரு அந்த யுவதி அவர் யார், அவருடைய பின்னணி என்ன, அவர் எப்படி இந்த நெட்வொர்க்கில் இணைந்து கொண்டார் என்பதும் விசாரிக்கப்படும். அதே போலதான் மித்தனிய கஜா கொலை செய்யப்பட்ட தினத்தில் இஷாரா செவ்வந்தியும் கொமண்டோ சமிந்து டில்ஷானும் சென்று வந்ததாக ஒரு தகவல் இருக்கின்றது. நான் ஆரம்பத்தில் கூறினேன். அதற்கும் இவர்கள் தொடர்பா என்ற விதத்திலே பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. ஆக மொத்தத்தில் எது எப்படியோ இத்தனை நாட்கள் தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி அதிரடியாக கைதாகியிருக்கின்றார். இந்த அரசாங்கத்துக்கோ இந்த இலங்கை போலீஸ் திணைக்களத்துக்கோ இஷாரா செவ்வந்தியை என்றுமே கைது செய்ய முடியாது என்று கூறி வந்தவர்கள் தற்பொழுது வாயடைத்து போயிருப்பார்கள் என்று தான் சொல்லவிருக்கின்றது. இலங்கை போலீஸ் திணைக்களம் நடத்திய மற்றும் ஒரு அதிரடியான நடவடிக்கை தான் இது. இதன் அடிப்படையில் இது சம்பந்தமாக இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஊடக பேச்சாளர் ASP Woodler அவர்கள் மேலும் பல தகவல்கள் ஊடகங்களுக்கு வழங்கினார். அதன் அடிப்படையில் சொல்லப்படுமேயானால் 2021ஆம் ஆண்டு தொடக்கம் 2024ஆம் ஆண்டு வரை இந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற, அதாவது இந்த அண்டர்வேர்ல்ட் கேங்ஸுக்கு, குழுக்களுக்கு சொந்தமான 902 கோடி, 3902 கோடி மதிப்புள்ள சொத்து அரசுடைமையாக்கப்பட்டிருப்பதாக ஒரு அதிர்ச்சிகர சம்பவத்தையும் ஒரு தகவலையும் வெளிப்படுத்தியிருந்தார். 2021 தொடக்கம் 2024 வரையான ஆண்டு வரை அண்டர்வேர்ல்டு கேங்ஸுக்கு சொந்தமான 3902 கோடி மதிப்புள்ள சொத்து அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால் அடுத்த கேள்வி, 2025ஆம் ஆண்டு இதுவரை கைதான சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கான பதிலும் இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு இதுவரை 73 கோடி மதிப்புள்ள சொத்து அரசுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டவிரோதமாக இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தினூடாக திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற இந்த கும்பல்களின் சொந்தமாக வைத்திருந்த சொத்து மதிப்பு தான் 73 கோடி மதிப்புள்ள சொத்து இந்த வருடத்திலே அரசுடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இதுவரை இலங்கையில் இந்த குற்றச்செயல்களுடன் தொடர்பட்ட 18 பேர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்கள். இப்பொழுது மேலதிகமாக இந்த இஷாரா செவந்திக்கும் ரெட் நோட்டீஸ் தான் இருக்கின்றது. இன்டர்போல் மூலமாக பதிவான ரெட் நோட்டீஸ். ஆகவே இந்த ரெட் நோட்டீஸோடு இஷாரா செவந்தியும் இலங்கைக்கு அழைத்து வரப்படவிருக்கின்றார். மேலதிகமான தகவலாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சொன்ன விடயம்தான், பிரதான போதைப் பொருள் வர்த்தகர்களுக்கு சொந்தமான சட்டவிரோத சொத்து பற்றிய விவரம் ஒன்றினையும் ASP Woodler அவர்கள் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இதுவரை போலீசார் தன்வசப்படுத்திய அல்லது அரசுடைமையாக்கிய சொத்துக்கள் விவரங்கள் எப்படி என்றால், தங்கம் இதுவரை சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட இந்த அண்டர்வேர்ல்டுக்கு கேங்ஸுக்கு சொந்தமாக கூறப்பட்ட 354 பவுன் தங்கம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதே போல 72 வாகனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. 35 வீடுகள், 37 ஏக்கர் காணி கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. 67 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த விவரங்களையும் இன்றைய தினம் வழங்கியிருந்தார். ஆகவே பாருங்கள், இலங்கையிலே ஒரு சிறிய தீவு இலங்கை, பல்வேறு சமூகங்கள் வாழ்கின்ற ஒரு தீவிலே எப்படியெல்லாம் இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை குற்றச் செயல்களை நடத்தி சென்று கோடிக்கணக்கான பணத்தை இவ்வாறு குவித்து சட்டவிரோதமாக சேர்த்து எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் வாழ்வதற்கு அரசியல் அனுசரணை, அரசியல் ஆசீர்வாதம் இல்லாமலா இருந்திருக்கும். அவர்களுக்கும் பல பணத்தை எடுத்துக்கொண்டு இந்த மாதிரியான கையாட்களை அடியாட்களை வளர்த்து விட்டவர்களும் கடந்த கால அரசியல்வாதிகள் தான். இப்போ ஒவ்வொரு கேஸ் கடந்த நாட்களில் கடந்த காலங்களில் பதிவாகின்ற ஒவ்வொரு கேஸ்களுக்கும் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்று பார்த்தால் ஏதோ ஒரு இடத்தில் நான் முதல் கூறியது போல அரச அனுசரணை இருந்திருக்கின்றது. அரசியல்வாதிகள், பிரபல அரசியல்வாதிகள், எதிர்காலத்திலே ஜனாதிபதி கனவு காணும் அரசியல்வாதிகளுடைய பெயர்களும் இப்பொழுது அங்காங்கே படத்தான் செய்கின்றது. இப்படி இருக்க நிலையில் அரசியல் ஆசீர்வாதத்துடன் இப்படி ஒரு அநியாயம், அக்கிரமம், குற்றம் இலங்கையில் நடந்திருக்கின்றது. இந்த அரசாங்கத்தின் கீழேயாவது இப்படியான உண்மை விவரங்கள் வெளியாவது சந்தோஷத்துக்குரிய விஷயம், ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போல மற்றொரு விடயத்தினை ASP Woodler அவர்கள் கூறியிருந்தார். 2025 ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம், அதாவது இந்த வருடம் 1ஆம் தேதி தொடக்கம் நேற்று வரையான காலப்பகுதியில் இலங்கையிலே 57 லட்சம் பேர் உடல் ரீதியாக பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் பார்ப்போம், நிறைய இடங்களிலே இந்த செக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கும். அவை செல்பவர்கள் வருபவர்கள் என்றெல்லாம் நிறுத்தப்பட்டு உடல் ரீதியான பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுடைய பேக் எல்லாம் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு முழுமையாக சோதனை செய்யப்பட்டுத்தான் அனுப்பப்படுவார்கள். அந்த நிலையில் 57 லட்சம் பேர் அப்படி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் 4082 பேர் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கையும் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதில் பாலியல் வன்கொடுமை, களவு, போதைப்பொருள், நம்பிக்கை உடைத்தல், முறைகேடான சொத்து குவிப்பு, இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்கள் தான் இவ்வாறு 4082 பேர் கைதாகி இருக்கின்றார்கள். இதுவும் இன்றைய தினம் இலங்கை போலீஸ் திணைக்களம் நடத்திய ஊடக சந்திப்பிலே ASP Woodler அவர்கள், போலீஸ் ஊடக பேச்சாளர், ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்களைத்தான் நாங்கள் இன்றைய டாப் ஸ்டோரிஸிலே உங்களுக்கு இவ்வாறு வழங்கியிருந்தோம். இஷாரா செவ்வந்தி கைதான இஷாரா செவ்வந்தி உட்பட அந்த 6 பேரும் நேபாளத்திலிருந்து நாளைய தினம் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான அனைத்து பணிகளும் இப்பொழுது மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அவை நாளைய தினம் இந்த அவரை அழைத்து வரும் காட்சிகளை உங்களுக்கு சிறப்பாக நேரடியாக காட்டுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அவை நாளைய தினம் இஷாரா செவ்வந்தி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார் என்ற செய்தியுடன் சந்திப்போம். அதுவரை தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இஷாரா செவ்வந்தி குறித்தும் இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் இந்த அதிரடி நடவடிக்கைகள் குறித்தும் இப்படி அடுத்தடுத்து பாதாள உலக நடவடிக்கைகள் ஈடுபடுகின்ற இதுவரை இலங்கையில் இளம் சமுதாயத்தை சீரழித்து வந்த, போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி வந்த இந்த குற்ற கும்பல்களுடன் தொடர்பட்டவர்கள், பிரபல பாதாள உலக வர்த்தகர்கள், தாதாக்கள் எல்லாம் அடுத்தடுத்து கைதாவது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நல்ல கருத்துக்களை நாமும் வரவேற்கின்றோம். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் வாசித்து காட்டி அதற்கும் பதில்களை வழங்க நாம் தயாராக இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய லங்காஸ்ரீயின் டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியை இவ்வாறு நிறைவு செய்து கொள்கின்றோம். ஒளிப்பதிவாளர் லிசிஹருடன் நான் டில்ஷான் வின்சன். அடுத்த டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.